வணக்கம் மக்களே இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஆனை மாதிரி முட்டை அருவிக்கு தாங்க வந்திருக்கோம் வாங்க நம்ம போய் பார்க்கலாம் மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அருவியில் இந்த அருவி வந்து எங்க இருக்குன்னா ஆத்தூர்ல இருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் முட்டல் என் ஊரில் தாங்க இந்த அருவி இருக்குது ஸோ இதுக்கு நம்ம என்ட்ரன்ஸே நம்ம வந்து டிக்கெட்டு வாங்கிட்டு வந்துடணும் வாங்கிட்டு வந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஃபால்ஸ் இந்த சைடில் வந்து அஞ்சு மணிக்கே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க ஏன்னா இது ஃபுல்லாகவே இந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா ஸோ அதனால வந்து மார்னிங் ஒரு நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் தான் ஓப்பன்ல இருக்கும் அதுக்கப்புறமா வந்து க்ளோஸ் இந்த அருவிலாம் அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாதுங்க தயவுசெய்து செய்து மறக்காம ஆத்தூர் வந்தீங்கன்னா சேலம் சைட் எல்லாம் வந்து நீங்க தயவு செய்து வந்து இங்க வந்து பாருங்க தான் போயிட்டு இருக்கோம் மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அருவி வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மூலிகை தான் இதில் வந்து கொடுத்தா உங்களுக்கு சளி இருமல் காய்ச்சல் எல்லாமே வந்து போயிடுச்சு ஒரு நமக்கு வந்து காஷன்ஸ் போர்டு எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க இந்த அறிவியல நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் தான் குடிக்கிறதுக்கு தான் பர்மிஷன் கொடுக்குறாங்க போர்டு இருக்கு போர்டுல தெளிவா பாக்கலாம் நம்ம இங்க நம்ம ட்ரௌனிங்லாம் பண்ண முடியாது ஸோ இது எல்லாமே ஃபுல்லாக வந்து டீப் வாட்டர் தான் இப்போ இந்த இது அருவியில் வந்து அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் குளிக்க அனுமதிக்கப்படுறாங்க ஸோ ஒவ்வொரு ஃபிஃப்டின் மினிட்ஸ் போன்ஸ் வந்து விசில் அடிப்பாங்க அப்ப விசில் அடிக்கப்போ நம்ம என்ன பண்ணிடணும் மேலே வந்துடணும் இதுதாங்க வந்து ஃபால்ஸ் ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸ் வந்து கொடிவேரியும் மாதிரி தான் இருக்குது கொடிவேரியும் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் ஃபால்ஸ் பார்ம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு